மீனராசி பெண்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும் ஐயா?
எல்லா விஷயத்துக்கும் அதிகமான பொறுமை தேவைப்படுவது யாருக்கு அப்படின்னு இந்த மீனராசி சகோதரிகளுக்குத்தான்.
மீனத்துக்கு தான். ம்
கண்களில் விரலை விட்டு ஆட்டக்கூடிய அளவுக்கு ஒரு திறமைசாலிகளாக நாம் இவங்களை பார்க்க முடியும். எல்லா வித்தைகளிலும் முதல் தரமாக வந்து நிற்கக்கூடிய நபர்கள் இவர்கள் தான். கூட பழகக்கூடிய நபர்கள் இவர்களை ரொம்பவும் லாவகமாக மயக்கி விடுவார்கள். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்காக அதிகமாக படாத பாடுபடக்கூடியவர்கள் இவர்கள்தான். மாங்கல்யத்தை நிறுத்தி கொள்வதற்கு ஏராளமான பொருள் விரயம் இவர்கள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. காதல் திருமணம் நிறைய மீனராசி சகோதரிகளுக்கு கை கொடுப்பதில்லை. இவங்களுடைய சோகங்களையும் துக்கங்களையும் இவர்கள்.
சுகமே சொல்லையா.
வணக்கம் சாய் செந்தில், bhakthi infinity நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
கிட்டத்தட்ட ஒரு பதினோரு ராசிக்கு பேசி முடிச்சாச்சு. தொடர்ந்து மீனராசி. மீனராசி பெண்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும் ஐயா?
ஆ இந்த மீனராசிக்கு பலன் சொல்கிறதுக்கு தான் ரொம்ப நேரமாக காத்துக்கிட்டு இருக்கிறேன். ஏன் தெரியுங்களா? எல்லா விஷயத்துக்கும் அதிகமான பொறுமை தேவைப்படுவது யாருக்கு அப்படின்னு இந்த மீனராசி சகோதரிகளுக்கு தான்.
மீனத்துக்கு தான். ம்
ஏன்னா இந்த ராசி பலன்னு வந்தால் கூட அதுலேயும் இவங்க தான் கடைசியில் வந்து நிற்கிறாங்க. இவங்க கடைசியில் வந்து நிற்கிறதுனாலவோ என்னவோ இந்த பிரபஞ்சம் இவங்களுக்கு நிறைய விஷயங்களை கொட்டி கொடுத்திருக்கிறது. இதில் எங்கே இவங்க கவனமாக இருக்கணும், இவங்க எங்கே உச்சத்துக்கு போகலாம், இந்த சகோதரிகள் எங்கே தோற்று போகிறார்கள், அதெல்லாம் நம்ம விவரமாக பார்ப்போம். இது மோட்ச ராசி. பொதுவாகவே மீனராசி அப்படின்னாவே அது மோட்சத்துக்கு போகக்கூடியது. இது ஒரு நீர் ராசி அப்படின்னு தான் சாஸ்திரங்களில் சொல்லப்படுகிறது. ரெட்டை மீன் எதிரெதிராக ஒரு சின்னம் வந்து இதுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த மீன்கள் வந்து எப்பொழுதுமே ஒரு எதிர் திசையில், அதாவது இந்த எதிர்நீச்சல்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதை போல் தான் பயணிக்கக்கூடிய அமைப்பு உண்டு. உத்திரட்டாதி முழு நட்சத்திரம் கடுமையான உடல் உழைப்பை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம் இதில் வந்து இருக்குது. பிறகு ரேவதி நட்சத்திரம் புத்திசாலித்தனத்தை கொடுக்கக்கூடிய புதனுடைய நட்சத்திரம் இந்த இடத்துல இருக்குது. இந்த மீனராசியில் என்ன ஒரு சிறப்பு அப்படின்னா, அசுரகுரு சுக்கிரன் இங்கு உச்சம், ஞான குரு இது ஆட்சி வீடு, பாதகாதிபதி இந்த இடத்துல வந்து நீசம் பெற்று நிறைய இடங்கள்ல நீசபங்க ராஜ யோகத்தையும் பெறுகிறார். பாதகாதிபதிக்கு நட்சத்திரம் கொடுத்த ராசி, விரயாதிபதிக்கு நட்சத்திரம் கொடுத்த ராசி, அஷ்டமாதிபதியை உச்சமடைய விட்ட ராசி.
இது எல்லாமே இந்த மீனராசிக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நிறைய சூட்சுமங்கள் இதில் வந்து அடங்கியிருக்கிறது. குறிப்பாக அந்த ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நபர்கள்ட்டெல்லாம் ஒரு அசாத்தியமான திறமையை நீங்கள் வந்து பார்க்கலாம். கண்களில் விரலை விட்டு ஆட்டக்கூடிய அளவுக்கு ஒரு திறமைசாலிகளாக நாம் இவங்களை பார்க்க முடியும். அதுவும் இல்லாமல் இதில் வரக்கூடிய பேர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தே வரிசை தேவகி, சா வரிசையில் வரும் பார்த்தீங்களா? இப்போது சரண்யா, சஞ்சிதா, சர்விகா, சாகித்யா, இந்த மாதிரி பேர்கள்லாம் இதில் வரும். தூ வரிசை வரும் உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு. இப்போது துவாரகா, இப்போ நாங்கள்லாம் இந்த நட்சத்திரத்துக்கு நிறையா துளிர் நிலா, இந்த மாதிரி பேர்கள்லாம் நிறையா வந்து கொடுத்துருக்குறோம். இந்த மாதிரி பேர்கள்லாம் கேட்கும் பொழுதே இப்போ தேவகியெல்லாம் பேரை கேட்டாலே தேஜஸ்வினி, இந்த காலகட்டத்தில் தேஜஸ்வி, அப்போ இது மீனராசின்னு நம்ம வந்து பிராண்டிங் பண்ணிடலாம். இது மறைவு ஸ்தானம், மர்மமான விஷயங்கள் நிறைய இதில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எப்பொழுதும் ஏதாவது ஒரு விஷயத்தை சிந்தித்து கொண்டே இருப்பது, அதுவும் குறிப்பாக இந்த ஞான மார்க்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், விரிவாக்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அறிவுபூர்வமான விஷயங்கள், ஒரு நேரத்தில் பல கலைகளை கற்றுக்கொள்வது, இதெல்லாம் நம்ம வந்து இவர்களிடம் பார்க்க முடியும். அமைதியாகவே பயணிப்பது, இதெல்லாம் இவங்களுடைய லைஃப்பில் இருக்குது. பெரிதாக இவர்கள் கோபப்படுவதெல்லாம் கிடையாது, பெரிதாக இவர்கள் பழி வாங்குவதும் கிடையாது. ஏதாவது ஒரு நெகட்டிவ் அப்படிங்கிறது நமக்கு நடந்தால் கூட இது நம்மளுடைய கர்மா, இதனை நாம் அனுபவிக்க வேண்டும். அதாவது இது நீர் ராசிங்கிறதுனால இந்த நீர் வந்து எப்படி ஒரு இடத்தை சுத்தம் செய்யறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோமோ அதை போல் நம்மை வைத்து இவர்கள் அவர்களை சுத்தம் செய்து கொள்கிறார்கள். அதுதான் நம்மளுடைய கர்மா. ஸோ மற்றவர்களை சுத்தம் செய்து செய்து அவர்களுடைய பாரங்களை நாம் சுமந்து சுமந்து நம்மளுடைய கர்மால இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் பயனை, அந்த கணக்கை தீர்த்து கொண்டு நாம் மோட்சத்துக்கு போகிறோம் அப்படின்னு தான் இவர்கள் பயணிப்பார்கள். இப்போ நீர் வந்து நம்ம என்ன ஒரு இடத்தை கழுவுறதுக்குத்தானே யூஸ் பண்ணுறோம். அதுபோல் இவர்கள் எந்த அளவுக்கு ஊற்றப்பட்டாலும் அவங்க எதிரி, இவங்க நம்மளை கழுவுறார்கள் என்று நன்றாக தெரிந்தாலும் திரும்பவும் அவங்கள்ட்ட போய் சர்வீஸ் பண்ணுறதுக்கு முதல் ஆளாக நிற்கக்கூடிய நபர்கள்லாம் நீங்கள் இந்த மீனராசியில் பார்க்கலாம். இந்த மாமியாராக இருக்கட்டும், அந்த கணவராக இருக்கட்டும், இல்லை இன்லாஸாக இருக்கட்டும், இவங்களை எவ்வளவு திட்டு திட்டினாலும் வேறு வழி இல்லாமல் திரும்பவும் போய் அந்த மாமியாருக்கு இந்த மாத்திரையை கொடுக்கறது, அந்த மாமனாருக்கு அந்த மாத்திரையை கொடுக்கறது, அதில் யாருக்கு உப்பு கம்மியாக போடணும், யாருக்கு சர்க்கரை கம்மியாக போடணும், யாருக்கு எண்ணெய் இல்லாமல் செய்யணும் அப்படின்னு எல்லாம் பொறுமையாக செய்து பிறகு அதற்குண்டான ஒரு அங்கீகாரம் கிடைக்குதா அப்படின்னா கிடைக்காது. மரணப்படுக்கையில் சொல்லும் அந்த அம்மா, என் பையன் என்னைய கைவிட்டான்ப்பா, நீ தான்ப்பா என்னைய பார்த்துக்கிட்ட அப்படின்னு சொல்லும். அந்த நேரத்தில் அந்த அம்மா சொன்னா என்ன, சொல்லாட்டி என்ன அப்படின்னு சொல்லி அதையும் சரியா அப்படியா அப்படின்னு சிரித்து கொண்டே போகக்கூடிய நபர்கள் இவர்கள்தான். அதிகமாக சர்வீஸ் செய்யக்கூடிய நபர்கள் இவர்கள். இவங்களுக்கு ராசியில் சுக்கிரன் அப்படிங்கிற கிரகம் ஆட்சியாகுது. அப்போ கலைகளில் நல்ல தேர்ச்சி பெறக்கூடிய நபர்கள், எல்லா வித்தைகளிலும் முதல் தரமாக வந்து நிற்கக்கூடிய நபர்கள் இவர்கள் தான். இந்த வித்தை பழகக்கூடிய இடத்துல இப்போ கலை காவேரியாக இருக்கலாம், இல்லை கலாக்ஷேத்ராவாக இருக்கலாம், இல்லை மெட்ராஸ் மியூசிக் காலேஜாக இருக்கலாம், இந்த மாதிரி இடங்கள்லாம் இவங்க அந்த வித்தையை பயிலும் பொழுது கூட பழகக்கூடிய நபர்கள் இவர்களை ரொம்பவும் லாவகமாக மயக்கி விடுவார்கள்.
ம்
ஏன்னா ஐந்தாம் இடம் சந்திரனா, ஏழாம் இடம் புதனா, புதன் புத்திசாலித்தனமா, சந்திரன் வந்து அட்ராக்ஷனா.
புரியுது புரியுது.
அப்போது இந்த மீனராசி சகோதரியை கொஞ்சம் அப்படியே லேசாக புகழ்கிற மாதிரி புகழ்ந்து நன்றாக இவர்களை வெகு எளிதாக அவர்கள் மயக்கி விடுவார்கள்னு சொல்வது தான் நிதர்சனமான உண்மை. இந்த சகோதரியும் நம்ம அவங்கள்ட்ட மயங்குறோம் அப்படின்னு தெரியாமலே அவர்கள் பின்னாடி போய் பிறகு ஒரு ஏமாற்றத்தை சந்தித்த பிறகுதான் நாம் இதில் ஏமாந்தோம் அப்படிங்கிறதையும் உணர்வார்கள். இது வந்து நடுவயதில் திருமணம் ஆகாத சகோதரிகளுக்கு. திருமணமான சகோதரி இல்லை வயதில் மூத்த சகோதரியாக இருந்தால் எப்படியெல்லாம் ஏமாறுவாங்க அப்படின்னா, ஃபினான்ஸு, சிட்டு, நிதி நிறுவனம் சம்பந்தப்பட்ட முதலீடு, குழந்தைகளுடைய கல்வி, குழந்தைகளை வெளிநாட்டில் போய் படிக்க வைக்க போகிறேன், குழந்தைகளுக்கு வெளிநாட்டில் வேலைவாய்ப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்திலெல்லாம் இவர்கள் பணத்தை இழப்பார்கள். இதிலெல்லாம் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். கோல்டு, டைமண்டு, ப்ரிஷியஸ் மெட்டல்ஸ் வாங்குறாங்க பாருங்கள், இதையும் கூட அங்கீகரிக்கப்படாத இடங்களில் விலை கம்மின்னு இவங்க வாங்கிட்டு வர்றது எல்லாமே ஒரு தனம் தரமான ஒரு குவாலிட்டி வர்றதில்லை. ஏன்னா இவங்க ராசியாதிபதி குரு இவங்களுக்கு லாபத்தில் நீசம். எந்த ஒரு ராசிக்குமே இந்த மாதிரி ராசியாதிபதியே வந்து லாபத்தில் நீசம் அடைவதில்லை. அஷ்டமாதிபதி சுக்கிரன் ராசியில் உச்சம். அப்போது இந்த காதல் சம்பந்தப்பட்ட விஷயம், கலைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், இதில் இவர்கள் மதி மயங்கும் பொழுது அவர்களே இவர்களுக்கு அஷ்டமாதிபதியாக வருகிறார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஏதாவது ஒரு கஷ்டத்தை அவர்கள் கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். கூடுதல் கவனம் தேவை.
இவங்களுடைய ரெண்டாம் இடம் தனம், குடும்பம், வாக்கு. இந்த ரெண்டாம் இடத்துல சூரியன் உச்சம், செவ்வாய் ஆட்சி. இப்போ அந்த செவ்வாய்ங்கிறது இடம், பூமியை குறிக்காட்டுதா? இதே செவ்வாய் இவங்களுக்கு பதினொன்றாம் இடத்துல உச்சம். அப்போது அந்த செவ்வாய் குறிக்காட்டக்கூடிய இடம் பூமி வாங்கி வச்சா பின்னாடி இவங்களுடைய கஷ்ட காலத்துக்கு கண்டிப்பாக இது கை கொடுக்கும் அப்படிங்கிறது மட்டும்தான் நிதர்சனமான உண்மை. இந்த ஒரு விஷயத்தை அவர்கள் கெட்டியாக பிடித்து கொள்ள வேண்டும். ரெண்டாம் இடத்துல சூரியன் உச்சமா, அந்த சூரியன் யாரு? ஆறாம் வீட்டுக்கு அதிபதியா? இப்போ ஆறுங்கிறது இவங்க ராசிக்கு நட்பு கிரகமாக இருந்தாலும் கடனை குறிகாட்டக்கூடியவர். இப்போ கவர்மெண்ட் ஜாபுக்கு நான் போகிறேன், அதுக்காக இவ்வளவு காசு கொடு, அதுக்காக இவ்வளவு செலவு பண்ணு அப்படின்னெல்லாம் நிறைய மீனராசி சகோதரிகள் ஏமாந்துருக்கிறாங்க. இந்த விஷயத்தில் கூடுதல் கவனம் தேவை. நீங்கள் அரசாங்க வேலைக்கு போகணுன்னு விருப்பப்பட்டால் அதற்குண்டான பயிற்சி, அதற்குண்டான கல்வி எடுத்து நீங்கள் நேர்மையாக போவது தான் புத்திசாலித்தனம். இவர்களுக்கு மூணாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானத்துக்கு அதிபதி சுக்கிரன் ராசியில் உச்சம். மூணாம் இடத்துல அந்த புத்திர காரகனை குறிகாட்டக்கூடிய சந்திரன் அப்படிங்கிற கிரகம் உச்சம். அப்போ அந்த குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்காக அதிகமாக படாத பாடுபடக்கூடியவர்கள் இவர்கள் தான். ஏன்னா இவர்களே இவர்களுடைய புத்திரஸ்தானத்தில் உச்சம். அப்போது அந்த குழந்தைகளை வெளிநாட்டுக்கு அனுப்புவது, லைஃப்பில் அவங்களுக்கு ஒரு நல்ல ஸ்டேட்டஸ் கொடுப்பது, அவர்களை படிக்க வைப்பது, மார்க்கு கம்மியாக இருந்தாலும் கடனை வாங்கி கொடுப்பது, குழந்தை வந்து இந்த பொண்ணை இந்த பையனை லவ் பண்ணுதா ஓகேன்னு அதை ஃபிக்ஸ் பண்ணுவது, அதனால் சம்மந்திகள் ஏதாவது அவமானம் கொடுத்தால் அதனையும் வாங்கி கொண்டு வெளியில் சொல்லாமல் இருப்பது, இது அனைத்து விஷயத்தையும் ஒரு மெழுகுவர்த்தி எப்படி ஒரு ஒளி வீசுமோ அதை போல் குழந்தைகள் விஷயத்தில் அவர்களுடைய கடனையும் இவர்கள் எடுத்துக்கொள்கிறார்கள். ஆனால் பின்னாளில் அதற்கான ஒரு விசுவாசம் கிடைக்குதா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறி தான்.
இது எல்லா மீனராசிக்கும் பொதுவாக தான் இருக்கு.
இது நைன்டி நைன் பர்சன்ட்டுக்கு இது பொருந்தும்.
ம்
ஓகேங்களா? நாலாம் இடம் அப்படிங்கிறது குறிகாட்டக்கூடிய புதன், அதாவது இவர்களுடைய கல்வி. இந்த புதன்கிறது இவங்களுக்கு பட்டப்படிப்பு. நாலாம் இடம்ங்கிறது உயர்கல்வியை குறிக்கக்கூடியது. இந்த புதன் வந்து ராசியில் நீசம். அப்போது மனசு ரொம்ப அலைப்பாயும் பொழுது கல்வியில் நாட்டம் குறையும். குறிப்பாக இந்த பாய் ஃப்ரெண்டெல்லாம் வந்துருச்சுன்னா டிஸ்டர்பன்ஸ் ஏற்படும். கூடுதல் கவனம் இவர்கள் இந்த இடத்துல எடுத்துக்கொள்ள வேண்டும். இவர்களுடைய ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கடகராசியில் செவ்வாய் அப்படிங்கிறவர் வந்து நீசம். இப்போ இவங்களுடைய குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இவங்களுடைய சகோதரர்கள் சகோதரிகளுடைய சப்போர்ட் இவர்களுக்கு கிடைப்பதில்லை.
ம்.
இவங்களுடைய ஆறாம் வீட்டுக்குரிய சூரியன் இவங்களுக்கு எட்டாம் வீட்டில் நீசம். அப்போ இவங்களுடைய மாங்கல்யம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இவங்களுடைய அப்பாவுடைய சப்போர்ட் இவர்களுக்கு பெரிதாக கிடைப்பதில்லை. இதே எட்டாம் வீட்டில் சனிங்கிற இவங்களுடைய விரையாதிபதி வந்து உச்சமடைகிறார். அப்போ அந்த மாங்கல்யத்தை நிறுத்தி கொள்வதற்கு ஏராளமான பொருள் விரயம் இவர்கள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது.
ம்.
இப்போ மீனராசி சகோதரிகள் எங்கே ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்னா இந்த ஏழாம் இடம், இந்த ஏழாம் இடத்தை மட்டும் நம்ம கொஞ்சம் கூர்மையாக பார்ப்போம். இந்த ஏழாம் இடம் குறிகாட்டக்கூடிய புதன் இவங்க ராசியில நீசம், களத்திரக்காரகன் சுக்கிரன் ஏழாம் வீட்டில் நீசம். புரியுதா உங்களுக்கு?
ம். ம்.
அப்போது இந்த காதல் திருமணம் நிறைய மீனராசி சகோதரிகளுக்கு கை கொடுப்பதில்லை. ஏன் அப்படின்னா அந்த marriage லைஃப் ஒருவேளை ட்ராவல் ஆனாலும் இந்த சகோதரி தான் கணவனாகவும் செயல்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. எப்படின்னா இப்போது ஏழாம் அதிபதி ராசியில் வந்து நீசம் அடைகிறதுனால திருமணமாகி பின்னாளில் கணவனுக்கு ஏதாவது ஒரு உடல் உபாதையோ இல்லை கணவன் மூலமாக ஒரு பெரிய லாஸோ இல்லை கணவனுக்கு வேலை இல்லாத ஒரு சூழ்நிலையோ ஏற்படுகிறது. எல்லா குடும்ப பொறுப்புகளையும் பாரத்தையும் இவங்க மேலே சுமத்திடுறாங்க. ஏன்னா இவங்களுக்கு நிறைய விஷயங்களும் வித்தைகளும் தெரியும். இல்லைன்னா இவர்கள் இவர்களாகவே ஏழாம் இடத்தில் திருமண வீட்டில் போய் அஷ்டமாதிபத்தியமாக வந்து நீசம் அடைந்து விடுகிறார்கள். சுக்கிரன் வந்து இவங்களுக்கு ஏழுல நீசமாகுதா, அப்போ என்ன ஆகுது, இவர்களே தங்களை அந்த இடத்தில் இழந்து விடுகிறார்கள்.
ம்.
பொதுவாக பன்னெண்டு ராசியில் யாருக்கு நம்ம ஜாதக பொருத்தம் பார்க்குறோமோ இல்லையோ, மீனராசிக்கு அதிகமான திருமண பொருத்தம் பார்க்க வேண்டும். இவங்க கெட்ட நேரம் இவங்களுக்கு அந்த துலா ராசி தான் அதிகம் வரும்.
ம்.
இந்த துளாராசி நபர்களை இவர்கள் தவிர்ப்பது புத்திசாலித்தனம்.
ம்.
சிம்ம ராசி நபர்களையும் இவர்கள் தவிர்ப்பது புத்திசாலித்தனம். சிம்ம ராசியவாவது ஏதோ ஒரு இடத்துல சேர்த்துக்கலாம், துலா ராசியை இவர்கள் அவாய்டு செய்வது புத்திசாலித்தனம். இவர்களுக்கு ஏழாம் வீடு புதன்கிறது இவங்களுக்கு பாதகாதிபதியாக வருவதனால சில பேர் என்ன பண்ணுறாங்க, ஏழாம் வீடு அப்படிங்கிறது இரட்டைத்தன்மையை குறிகாட்டக்கூடியது. அப்போது ஒரு ப்ரெடிக்டபிளாகவே என் ஹஸ்பண்ட் இல்லை, ஒவ்வொரு நேரத்துலையும் ஒவ்வொரு மாதிரி பேசுகிறாரு. சில நேரத்தில் ரொம்பவும் சாஃப்டாக கேர் எடுக்கிற மாதிரி பேசுகிறாரு, சில நேரத்தில் என்னை அவமானப்படுத்துகிற மாதிரி பேசுகிறாரு, சில நேரத்தில் நான் தனிமையில் உட்கார்ந்து அழுவது போல் என்னை பேசிவிடுகிறார். இந்த அவமானத்தையும் தோல்வியையும் வேறு வழி இல்லாமல் குழந்தைகளுக்காக நான் தாங்கி கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி காருக்குள்ளே உட்காந்து அழுகக்கூடிய மீனராசி சகோதரிகள்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஏன்னா இது ஒரு நீர் ராசி. இவங்களுடைய சோகங்களையும் துக்கங்களையும் இவர்கள் அழுகையின் மூலம்தான் ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டராக எடுத்துக்கொள்கிறார்கள்.
ஆனாலும் திரும்பவும் அடுத்த நாளில் யதார்த்தமாக என் பணி வேலை செய்வது அப்படின்னு இவர்கள் வேலைக்கு வந்து விடுகிறார்கள்.
ம்.
இவர்களுக்கு எட்டாம் இடம் சொல்லக்கூடிய மாங்கல்யத்தை பல அவமானங்களையும் சோகங்களையும் துக்கங்களையும் சந்தித்த பிறகுதான் அந்த மாங்கல்யத்தை நிலைநிறுத்தி கொள்கிறார்கள். ஏன்னா இவங்களுடைய எட்டாம் இடம்ங்கிறது சாட்டன் என்று சொல்லக்கூடிய அவமானக்காரகன் உச்சமடையக்கூடிய இடம். ஏதோ ஒரு பெரிய முரண்பாடையும் ஒரு தோல்வியையும் ஒரு துக்கத்தையும் ஜீரணிக்க முடியாமல் அந்த ஃபேமிலி லைஃபை, marriage லைஃபை இவர்கள் நடத்துகிறார்கள். நிறைய இடங்கள்ல இவர்களே கணவனாகவும் செயல்படுகிறார்கள்.
ம் ம்.
அதுதான் உண்மை. இப்போ இவங்களுடைய குழந்தைங்க வந்து இவங்களையே அப்பான்னு கூப்பிட்டாலும் அது தப்பு இல்லை.
ம்.
இவர்களுடைய ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய பாகியஸ்தானம் காலபுருஷனுக்கு எட்டாம் இடம்னு சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானம். அப்போது அந்த பாக்கியங்கள் இவர்களுக்கு கிடைக்குதா அப்படின்னா டவுட்டு தான். ஆனால் ஒரே ஒரு பாக்கியம், அந்த ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதி செவ்வாய் இவர்களுக்கு லாபத்தில் உச்சம். அதுதான் நான் ஏற்கனவே சொன்னேன். நீங்கள் ஒரு இடம் பூமியாக வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா பின்னாளில் உங்களுக்குன்னு ஒரு சப்போர்ட் இல்லாத ஒரு நிலைமை ஏறும். அந்த நேரத்தில் இந்த இடமோ அந்த வீடோ அந்த ப்ராப்பர்ட்டியோ உங்களுக்கு கை கொடுக்கும். உங்களுக்கு பத்தாம் வீடுன்னு சொல்லக்கூடிய ஜீவனாதிபதி உங்கள் லாபத்தில் நீசம். இப்போ உங்கள் லாபம் லிக்விடாக கேஷாக நிறையா நேரங்களில் கோல்டாக இருந்தாலும் கூட அது உங்களிடம் நிற்பதில்லை, அது கரைந்து விடுகிறது, அது நீர்த்து போகிறது.
ம்.
அது அஞ்சாம் வீட்டில் உச்சம். குழந்தைகளுக்கு போய் சேனா அது நல்லதுன்னு நம்ம எடுத்துக்கலாம், அது பாக்கியம்னு எடுத்துக்கலாம். இருந்தாலும் லாபம் உங்களை சிதறவிடும். பன்னெண்டாம் வீடுன்னு சொல்லக்கூடியது இவங்களுக்கு அயன சயன போஜனஸ்தானம். அப்போது அந்த பன்னெண்டாம் வீட்டுக்கு அதிபதி தான் சேட்டனா வரார். அவர் என்ன பண்ணுறாருன்னா, குறிப்பாக நீங்கள் இரவு நேரத்தில் தூங்க போகும் பொழுது உங்களை தூங்க விட மாட்டார்.
ம்.
அப்போதான் உங்களுக்கு இப்படி ஆயிடுச்சு, அப்படி ஆயிடுச்சு, இவ்வளவு திறமை வச்சுருந்தோமே, இந்த வரனை விட்டோமே, இந்த பையனை விட்டோமே, அவனை நம்ம marriage பண்ணியிருந்த வெளிநாட்டில் போய் செட்டிலாக இருக்கலாமே, இவனோட நம்ம சிக்கிக்கிட்டோமே, வேறு வழி இல்லாமல் குழந்தை பிறந்துருச்சு, இப்போ நம்ம ஹஸ்பண்டை மாற்ற முடியாது, என்ன பண்ணுறது, ஒன்றுமே இல்லாதவங்கெல்லாம் இன்றைக்கி இப்படி இருக்காங்களே, இவ்வளவு விஷயங்கள் படித்து தெளிந்து இவ்வளவு அவார்டு வாங்கி மெடல் வாங்கி இப்போ நம்ம ஒன்றுமே இல்லாமல் போய்விட்டோமே அப்படின்னெல்லாம் இவர்கள் அழுகக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சாட்டர்ன் அப்படிங்கிறவர் இவர்களுக்கு ஏற்படுத்துவார்.
ம்.
அதுவும் குறிப்பாக இரவு நேரத்தில் தூங்க போகும் பொழுது தான் இதெல்லாம் நடக்கும். இந்த ஒரு இடத்தை மட்டும் இவர்கள் கவனமாக கடக்க வேண்டும். இப்போ நைட் டைமில் ரொம்பவும் தங்களை காம்ப்ளிகேட் செய்யக்கூடாது. எப்படி பார்த்தாலும் இவர்கள் எதிர்நீச்சல் போட்டு ஜெயித்து விடுவார்கள் அப்படிங்கிறது இவர்களுடைய மைண்டில் உண்டு. ப்ராக்டிக்கலாகவும் லைஃப்பில் நடக்கும். இவர்கள் வந்து என்ன பண்ணணும்னா மனதை அலைப்பாய விடாமல் அதனை கட்டுப்படுத்தி ஞான மார்க்கத்தை நோக்கி பயணிக்க வேண்டும்.
ம்.
ஒரு குருவை வழிபாடு செய்வது, நிறைய அந்த சாய்பாபா வழிபாடுகள்லாம் நம்ம இவர்களையும் பார்க்க முடியும். ராமானுஜர், ஆதிசங்கரர், ரமண மகரிஷி, இந்த சித்தர் வழிபாடு, ஜீவ சமாதி வழிபாடு, இந்த மாதிரி மகான்கள் வழிபாடு செய்ய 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 இவங்களுடைய லைஃப் அப்படியே நல்ல ஒரு மேன்மையும் உச்சத்தையும் அடையும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை.
ம். ம். நிச்சயமா சாமி, நிச்சயமா. இவர்களுக்கு என்ன உடம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரும் சார்?
இவங்களுக்கு ஸ்டமக்கு, பேக் பெயின், அப்புறம் வந்து இந்த லெக் பெயின், இது மூணுமே இவர்களுக்கு அதிகம் ஏற்படும். ஒபேசிட்டி, அதாவது இந்த உடல் பருமனாகக்கூடிய அமைப்பும் இவர்களுக்கு அதிகம் ஏற்படும்.
பருமன். ம்.
ஏன் அப்படின்னா இவங்களுக்கு அஷ்டமாதிபத்தியமாக வரக்கூடியது சுக்கிரனுடைய வீடு. அப்போது நடு வயசில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நம்ம வந்து ஒரு இடத்துல ஏமாந்துட்டோம், தோற்று போயிட்டோம் அப்படின்னு சொல்லி இந்த மீன் வந்து எப்படி ஒரு ஏதோ ஒரு இதில் சிக்குது, அந்த மாதிரி நம்ம வந்து ஒரு நிதி, ஒரு கல்வி, ஒரு சிலந்தியில், ஒரு காதல், ஒரு காமம், ஒரு சிலந்தியில் போய் நம்ம சிக்கிட்டோம், நம்மளை ஒரு தூண்டிலில் போட்டு தூக்கிட்டான் அப்படின்னு இவர்கள் உணரும் பொழுது என்ன பண்ணுறாங்க, ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக நிறைய பேர் சாப்பிட்டு சாப்பிட்டு அதில் கூட வந்து டேஸ்ட்டு தெரியாமல் அந்த விரக்தியில் சாப்பிட்டு நிறைய ஒபேசிட்டி எல்லாம் ஆகுது.
ம்.
கடன், குழந்தைகளுடைய கடனை நம்ம எடுத்துக்கொள்வது அப்படிங்கிறதெல்லாம், இதுக்கெல்லாம் பவளம் அணிந்து கொள்வது இவங்களுக்கு ஒரு நல்ல ரிலீஃபாக இருக்கும். மனதை இவர்கள் அடக்க வேண்டும். ஏன்னா உச்சமடையக்கூடிய சுக்கிரன் ராசியில் இவங்களை அப்படியே தூண்டிவிடும். லக்ஸுரியை நோக்கி சுக்கிரன் குறிகாட்டக்கூடிய அனைத்து விஷயங்களையும் நோக்கி பயணிக்க செய்யும். குறிப்பாக இந்த பாய் ஃப்ரெண்டு, இவங்க புனிதமாகத்தான் எல்லா விஷயத்தையும் நினைப்பார்கள். ஆனால் இவர்களுடன் பழகக்கூடிய நபர்கள் இவர்களை வேறு விதமாக தூண்டி விடுவார்கள். இப்போ மனதை அலைபாயாமல் கட்டுப்படுத்தி கொள்வது, மஞ்சள் புஷ்பராகம் அணிவது, தொடர்ச்சியாக முருகன் வழிபாடு செய்வது, அதுவும் வியாழக்கிழமைகளில் செய்கிறது, இதெல்லாம் இவர்களுக்கு நல்ல ஒரு அபிவிருத்தியை கொடுக்கும். அதையும் தவிர உக்ரமான தெய்வங்கள் வழிபாடு செய்யணும். இவங்களுக்கு ஆறாம் வீட்டில் கேதுவுடைய நட்சத்திரம் இருக்குது. இப்போ இந்த கேது குறிகாட்டக்கூடியது ஔஷதம். நிறைய பேர் வந்து இந்த மெடிசன்ஸ் எல்லாம் மாற்றி மாற்றி எடுப்பாங்க.
அந்த மெடிசன்ஸே இவங்களுக்கு நெகட்டிவாக அமையும்.
ம்.
டக்குன்னு ஒரு மெடிக்கலில் போவாங்க, அப்புறம் இவங்களாவே போய் நான் இயற்கை வைத்தியத்துக்கு மாறுறேன், நாங்களாவே ஹோமியோபதி பண்ணுறோன்னு சொல்லி ஏதோ ஒரு மெடிசனை எடுத்து அந்த ஔஷதத்தின் மூலம் நம்மை சரி செய்து கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி இவங்களாவே செல்ஃப் மெடிக்கேஷன் செய்து அதில் கூட ஒரு பிரச்சனையை இவர்கள் சுமப்பார்கள்.
ம். ம்.
இதெல்லாம் இவங்க கையில் எடுத்துக்கொள்ளக்கூடாது. எதுவாக இருந்தாலும் அதற்குண்டான ஒரு மருத்துவரை போய் பார்ப்பது தான் இவர்களுக்கு புத்திசாலித்தனம். இப்போ நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் ஏராளமான மீனராசி சகோதரிகளை நான் சாதாரணமாக பார்க்காம ஒரு எம்ஆர்ஐ ஸ்கேனில் ஒரு எக்ஸ்ரே மிஷினில் பார்த்தால் என்னென்ன விஷயங்கள் தெரியுமோ இவ்வளவும் அவர்கள் ஜாதகத்தை கையில் எடுக்காமல் மீனம்ங்கிற ஒரு ராசியை நீங்கள் சொல்லும் பொழுதே அவர்கள் என்னென்ன பிரச்சனையை சந்திப்பார்கள்னு ஒரு லிஸ்ட்டு வச்சிருக்கிறேன்.
ம்.
இந்த மாதிரி பன்னெண்டு ராசிக்கும் நம்ம கொடுத்தது எல்லாமே நம்ம சகோதரிகள் எல்லாம் ரொம்பவும் ஆத்மார்த்தமாக நமக்கு கமெண்ட் கொடுத்தது, இதெல்லாம் பயணித்ததெல்லாம் நமக்கு ஒரு வியாபார நோக்கமாக பண்ணினது கிடையாது. எல்லாம் நாம் சந்தித்த அனுபவங்கள், இருபத்தி ரெண்டு வருஷங்களில் நாம் பயணித்த விஷயங்கள், கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி முப்பதாயிரம் பேர்களை நான் பார்த்து பழகி அவர்களிடம் நான் மேலோட்டமாக ஆழமாக உருவிய அனைத்து விஷயங்களும் இங்கே நம்ம கொடுத்தது அப்படிங்கிறது ஒரு கர்டன் ரைசராக இனி வரக்கூடிய சகோதரிகள் எல்லாம் இதனை தேவையான நல்ல விஷயங்களை உருவிக்கொண்டு தங்களை மேலும் மேலும் மெருகேற்றி கொண்டு ஒரு உச்சத்துக்கு வர வேண்டும். இன்னமுமே நம்மளுடைய கலாச்சாரம் ஒருவனுக்கு ஒருத்தி அப்படிங்கிறதே பயணிப்பது. ஒருவேளை காதல் திருமணம் பண்ணினா கூட பெற்றோர்களின் சம்மதத்துடன் பண்ண வேண்டும், அனைத்தையும் பண்ண வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த நிகழ்ச்சியின் முடிவில் எனது விருப்பமாக நான் இதனை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நிச்சயமா சாமி, நெஞ்சார்ந்த நன்றிகள். சுகமே சொல்க சாமி.
வாழ்த்துக்கள், நன்றி.